Kaveri கர்ப்பமாக இருக்கிறது வீட்டில் உள்ள எல்லாத்துக்கிட்டையும் சொன்னால் மட்டும்தான் Vijay யும் Kaveri யும் ஒன்று சேர முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. கோயிலிருந்து Kaveri வந்து ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது Vijay பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. Vijay யோட நம்ம சேர்ந்து வாழும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, பாட்டி சொன்னதுனால நம்ம பிரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் சாரதா இருந்துக்கிட்டு, ஏ Kaveri ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லு, இப்போ நீ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு Kaveri இருந்துக்கிட்டு, அம்மா நான் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானம்மா போயிட்டு வந்தேன், அதே கோயிலுக்கு தான் நானும் இப்போ சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தேன், நீ அங்கே Vijay யோட பேசிட்டு இருந்ததை எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு, அம்மா நான் கோயிலுக்கு தாம்மா போனேன், ஆனால் Vijay க்கு இதை பற்றி தெரியவே தெரியாது, நான் கோயிலுக்குள்ள என்ட்ராகிறத வந்து Vijay பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசினாங்க, அந்த பசுபதி பற்றி தான் எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாங்க, அதை எல்லாமே நான் சொல்லிட்டேம்மா, என்னோட பிரச்சனைங்கிறதுனால அது நானே பார்த்துக்கிறேன், நீங்க வந்து இதுல தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரிதாம்மா நானும் பேசினேன். சரி சரிடி, உன்னை பத்தி எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் வேறெல்லாம் ஒன்றும் சொல்லல, திருப்பியா அந்த பாட்டிக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசுறது தெரிஞ்சது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. கங்கா வந்து Kaveri கிட்ட போயிட்டு, ஏன் Kaveri Vijay யை பார்த்து பேசினல்ல, நீ உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடலாம்ல, அந்த சித்தி தான் வந்து பேசினாங்க வீட்டில், அதனாலதான் நான் உங்களோட வரலன்னு சொல்லி உண்மை எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்காகடி மறைக்கிற? அக்கா நான் சொல்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாதுக்கா, நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவேன், நான் சொன்னேன்னா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடும்க்கா, அதுக்கப்புறம் என்னால தான் இவங்க எல்லாருமே பிரிஞ்சாங்கிறது லைஃப் லாங்கா அது ஒரு சொல்லா இருக்கும், அதனால தான் நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லவே இல்லை. என்னைக்கு வந்து Vijay க்கு உண்மையெல்லாம் தெரிய வருதோ அன்னைக்கு அவங்க பாட்டியை வந்து எதிர்த்து என்னை வந்து கூட்டிட்டு போறாரா இல்லையாங்கிறத மட்டும் நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக எதுவுமே பேசாம அமைதியா இருக்கேன்க்கா. Vijay வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம், தாத்தா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிக்கலாமா, எனக்கு வேற மனசு சரியில்லை, நான் Kaveri வேற பார்த்துட்டு வந்தேன், Kaveri வந்து என்னை அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறா, அது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல, நான் அதை மறைக்கணும்னா கண்டிப்பா இன்னைக்கு நான் தண்ணி அடிச்சே ஆகணும். தாத்தா இருந்துகிட்டு, நீ என்னப்பா பேசுற, நேத்து ஒரு நாள் என்னை கூப்பிட்ட, சரி உன் கூட ஜாயின் ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்தேன், இதுவே நீ நினைச்சுக்கிட்டு டெய்லியும் வந்து என்னை கூப்பிட்டனா என்னாலலாம் வர முடியாது, இங்க பாருப்பா Vijay, நீ டெய்லியும் தண்ணி அடிச்சுனா உன் உடம்புக்கு நல்லதுக்கு இல்ல. பாட்டி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுட்டு இந்த Vijay வந்து Kaveri யை விட்டு ஒரேடியா வந்தா மட்டும்தான் அவன் ஹெல்த்தும் நல்லா இருக்கும், இல்லைன்னா Vijay வந்து Kaveri பத்தி நினைச்சுக்கிட்டு உடம்ப வந்து கெடுத்துப்பான், அதனால Kaveri கிட்ட போயிட்டு எப்படியாவது ஒரேடியா தள்ளி நிக்க சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நம்ம இன்னைக்கு முடியட்டும், நாளைக்கு காலையில இதுதான் நம்மளுக்கு முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. தாத்தா வந்து கல்யாணியை பார்த்துட்டு, ஏ கல்யாணி இப்ப எங்க கிளம்பிட்ட? ஆமா எனக்கு உன் மேல ஒரு டவுட்டாவே தான் இருக்கு, முன்னாடியெல்லாம் நீ வீட்டை விட்டு வெளியில எங்க கூப்பிட்டாலும் வரவே மாட்ட, இப்ப அடிக்கடி வெளியில போற, யாரை தான் பார்க்க போறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் ஒண்ணுமே புரியல கல்யாணி. ஏங்க இப்படி பேசுறீங்க?
எல்லாம் Vijay பற்றி Vijayக்காக நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா இருந்துக்கிட்டு அப்போ நானும் வரவா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் வீட்லேயே இருங்க, நான் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பாட்டி வந்து Kaveri வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாருமே பாட்டியை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே பாட்டி நம்மளையே தனியாக கோயிலில் நின்று பேசினாங்க, அதெல்லாம் சரிதான், இப்போ எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பாட்டி போயிட்டு Kaveri கிட்ட, ஏ Kaveri, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். அந்த Vijaya நீ தெரியாதனமா வெளியில மீட் பண்ணிட்டு மனசை நோகடிக்கிற மாதிரி பேசுவ போல, அவன் வந்து மனசு கஷ்டப்பட்டுட்டு வீட்டில் வந்து டெய்லி உட்காந்து தண்ணி அடிக்கிறான், அவன் உடம்பு வீணாகிறதுக்காக தான் நீ இப்படியெல்லாம் பண்றியா? அந்த டைம்ல சாரதா வந்து இதையெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, நீங்க யார்கிட்ட வந்து பேசுறீங்க, என் பொண்ணு கரெக்டா தான் இருக்கிறா, உங்க பொண்ணு அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டு இதுக்கு மேல Kaveri நீ Vijayயோட சேர்ந்து வாழக்கூடாதுன்ற மாதிரி எல்லாமே வந்து பேசிட்டு போனாங்க. Kaveri வந்து என் வீட்டுல கம்முன்னு தாங்க இருக்கா, உங்க பேரன் தாங்க தேவையில்லாம Kaveri யை மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு அதுக்கு தான் இப்போ நிரந்தரமா டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நீட்டுறாங்க. இதை பார்த்தா Kaveri வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பாட்டி வந்து என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க, Vijayயோட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நம்ம அவங்க கூடயும் சேர்ந்து வாழல, நம்ம மாட்டுக்கும் நம்ம வேலையை பார்த்துட்டு கம்முன்னு நம்ம வீட்டில் தானே இருக்கோம், அப்புறம் எதுக்காக தேவையில்லாம டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு Kaveri, இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல இந்த நிமிஷமே கையெழுத்து போடுற, இதுக்கு மேல Vijayக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னதும் Kaveri இது கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri வந்து அதிர்ச்சியான செய்தி கேட்டதுனால மயக்கமாயிட்டு கீழே விழுகிறாங்க. சாரதா போயிட்டு, ஏ Kaveri என்னாச்சு Kaveri எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா Kaveri வந்து எழுந்திரிக்காததுனால Kaveri யோட பாட்டி போயிட்டு, ஏ சாரதா, இதுக்கு முன்னாடியே உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், அவ வயித்தை பார்த்தா இவ தான் மாசமா இருக்கிற மாதிரி தெரியுது, நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு அத்தனை தடவை சொன்னேன், ஆனா நீ கேட்கவே இல்லை, இப்ப பாத்தியா மயக்கமாயிட்டா. சாரதா இப்பயாவது அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போங்கடி, அப்பதான் அவளுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நம்மளுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னதுனால சாரதா எல்லாருமே அங்கிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. Vijayயோட பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே நம்ம தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டோமோ, நம்ம வந்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்குன்னு சொல்லி கொடுத்ததுனாலதான் Kaveri க்கு இப்படி மயக்கமாயிட்டா, இப்ப என்ன பண்றது, Vijayக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளே தான் ஏதாவது ஒண்ணு பேசுவா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, டாக்டர் என் பொண்ணு திடீர்னு மயக்கமாயிட்டா டாக்டர், என்னன்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் டாக்டர் வந்து சாரதாவை பார்த்துட்டு, ஏமா இது உங்க பொண்ணு தானே, கன்சீவா இருக்காங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுமில்ல, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அதிர்ச்சியான செய்தியெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல.
இதை
கேட்டதும் சாரதா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னது, என் பொண்ணு வந்து கன்சீவா இருக்காளா? இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையேங்க டாக்டர்.
டாக்டர்
டாக்டர் இருந்துகிட்டு, ஏமா அந்த பொண்ணோடைய வீட்டுக்காரர் எங்க, இப்போ உடனே வர சொல்லுங்க, நான் எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட தான் பேச முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்க செக்கப்க்கு வந்திருக்காங்க.
இந்த
பொண்ணோட வீட்டுக்காரர் வந்து Vijay தானே? அவரு தாங்க, கூப்பிடுங்க. நான் ஏற்கனவே அவர்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், Kaveri வந்து கன்சீவா இருக்கா, அதனால உங்க ஒய்ஃபை வந்து நல்லா சாப்பிட சொல்லி ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்க சொல்லி சொல்லியிருக்கேன். சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, இத்தனை நாளா நம்ம பொண்ணு என்கிட்டயே மறைச்சிருக்கால, அந்த மாமி சொல்ற மாதிரி நம்ம பொண்ணை பத்தி நம்ம ஒழுங்காவே புரிஞ்சுக்கல போல.
சரி
நம்ம எதுவா இருந்தாலும் இங்க கேட்டுக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Kaveri கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே கேட்கலாம், அப்பதான் அவளும் மனசு ரிலாக்ஸா உண்மை எல்லாத்தையுமே நம்ம கிட்ட சொல்லுவா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சாரதாவுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. டாக்டர் வேற Vijay கூப்பிடுறாரு, அதனால நம்ம Vijay தம்பிக்கு இப்போ உடனே கால் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. Vijay வந்து போனை பார்த்துட்டு, ஆமா அத்தை நம்மளுக்கு எப்பயுமே கூப்பிட மாட்டாங்க, இன்னைக்கு என்னன்னு தெரியலையே கூப்பிடுறாங்க, சரி என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்றாங்க. Vijay வந்து சாரதா சொல்றது எல்லாமே கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இப்போ உடனே கிளம்பி நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay தாத்தா ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகுறாங்க. டாக்டர் வந்து Vijay கிட்ட, ஏன்பா ஏற்கனவே உன்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், உன்னோட ஒய்ஃபை நீ நல்லா பாத்துக்கணும், ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ வந்து ஒழுங்காவே பாத்துக்கிறது இல்லை ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கும்போது Vijay க்கு வந்து என்ன பதில் சொல்றதுனே தெரியாம அமைதியா உட்காந்துருக்காங்க. Vijay வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை வீட்டுல என்னங்க அத்தை நடந்துச்சு, எப்படி திடீர்னு Kaveri வந்து மயக்கமாயிட்டா, ஏன் ஒழுங்கா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாரதாக்கு என்ன பண்றதுனே தெரியாம சரி உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே கேட்டதுக்கு அப்புறம் Vijay வந்து பாட்டி மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்றது, Kaveri வந்து கன்சீவா இருக்கா, அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்ட்டு அன்னைக்கு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். அன்னைக்கு Kaveri வந்து என் கூட வராததுனால நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லலை, என்னையும் காவேரியும் எந்த ஒரு சூழ்நிலையும் பிரிக்க முடியாது, அதை நீங்க உங்க மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. Kaveri வந்து கர்ப்பமா இருக்கிறதுனால தாத்தா வந்து Vijay உம் காவேரியும் ஒன்று சேர்த்து வைக்க போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.